ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியல் ப்ரோமோவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே நம்ம மலேசியா மாமாவில் ரோகிணிக்கு பயங்கரமான ஒரு ட்விஸ்ட் இருக்குன்னே சொல்லலாம். ஏன்னா நம்ம மலேசியா மாமா வந்து ஆட்டுக்கறி வியாபாரம் தான் செய்கிறாங்க அப்படின்ற விஷயத்த நம்ம முத்து வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க. முத்துக்கு பயங்கர ஷாக்கிங்காக இருக்குது. அப்போ மலேசியாவில் தான் இவர் வந்து பெரிய பிஸ்னஸ் எல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்லர் அம்மா நிறைய பொய் சொல்லி வச்சிருக்கே, என்ன ஏதுன்னு விசாரிச்சா தான் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மலேசியா மாமாவை நம்ம முத்து வந்து விசாரிக்கிறாரு. விசாரிச்சதுமே எல்லா உண்மையுமே வெளி வருது. அப்போ தான் ஒழுங்காக உண்மையை சொல்லு, அப்படி இல்லைன்னா நான் வந்து உன்னை ஜெயிலுக்கு தான் அனுப்புவேன் அப்படி இப்படின்னு சொல்லி நம்ம மலேசியா மாமாவை பயன்படுத்தி ரோகிணி வந்து நடிக்க தான் சொன்னாங்க. அதாவது படத்தில் வந்து வாய்ப்பு வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி தான் என்னை கூட்டிகிட்டு வந்து நடிக்க சொன்னாங்க. அவங்களோட உண்மையான மாமா நான் கிடையவே கிடையாது. மலேசியாவில் அப்பா வந்து பெரிய பிஸ்னஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தான் பொய் சொல்ல சொன்னாங்க. அவங்களுக்கு ஏதோ ஒரு பர்சனலாக பிரச்சனை இருக்குது, அதனால தான் என்னை நடிக்கவே கூட்டிகிட்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு மொத்த உண்மையுமே சொல்லிடுறாங்க. இதெல்லாம் கேட்டு நம்ம முத்துக்கு தலையே சுற்றுற மாதிரி இருக்குது. நம்ம பார்லர் அம்மா இவ்வளோ பொய் சொல்லியிருக்கிறா, சரி சரி வீட்டுக்கு போய் கவனிச்சுக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மலேசியா மாமாவுமே கூடவே கூட்டிகிட்டு போயிடுறாங்க. வாசல்லேயே நம்ம மலேசியா மாமாவை கார்லேயே உட்கார வச்சுட்டு நம்ம முத்து வந்து போய் ரோகிணி கிட்ட எல்லாமே விசாரணை, அதாவது விசாரிக்கிறாங்க. உன் அப்பா வந்து உண்மையாகவே மலேசியாவில் தான் இருக்கிறாரா அப்படின்னு. திடீர்னு நீ எதுக்கு முத்து கேட்குற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எல்லாம் காரணமாக தான் சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆமாம், என் மாமா என் அப்பா எல்லாருமே அங்கே தான் செட்டில் ஆகிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி சரி நீ செட்டில் ஆனதெல்லாம் நான் எல்லாத்தையும் இப்போ கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மலேசியா மாமாவை வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வராங்க. அவங்கள பார்த்ததுமே இங்கே ரோகிணிக்கு தலையே சுற்றுது. அச்சோ இவரா, எப்படி கண்டுபிடிச்சா அந்த முத்து அப்படின்னு சொல்லி பயங்கரமாக பயப்பட ஆரம்பிச்சிடுறாங்க. இவர் தான் உன்னோட உண்மையான மலேசியா மாமாவா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எங்கள் ரோகிணி வந்து ரொம்பவே பதட்டப்படுறாங்க. என்ன பார்லரம்மா சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எங்கள் ரோகிணி என்ன சொல்கிறதுனே தெரியாமல் திருட்டு மொழி முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதோட இந்த ப்ரமோ முடியுது. இதுக்கப்புறம் என்ன